உலகத்தில் வாழும் எல்லா மனிதர்களுக்கும் ஏற்ற மார்க்கம். அவர்கள் எந்த மொழியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த நிறத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த காலச்சூழலில் வாழ்பவர்களாக இருந்தாலும், குளிர் பிரதேசமாக இருந்தாலும், கடும் வெயில் சுட்டரிக்கும் பகுதிகளாக இருந்தாலும், அத்துணை பேருக்கும் அற்புதமான வழிகாட்டுதலை தரக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். இதுதான் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம். அல்லாஹுவை அண்மிப்பதற்கு முற்றிலுமாக இந்த உலகத்தை நீங்கள் துறக்க வேண்டும். உலகத்தில் எந்த ஆசாபாசமும் இருக்கக்கூடாது, நீங்கள் ஆசையே படக்கூடாது, அதன் வழியாக திருமணம் ஏற்கக்கூடாது என்றெல்லாம் ஒரு காலகட்டத்தில் சில சமயங்கள் சில மதங்கள் போதித்து வந்த பொழுது அதை முற்றிலுமாக மாற்றி இந்த உலகத்தில் நீங்கள் நியாயமான ஆசைகளை மேற்கொள்ள முடியும், திருமணத்தை ஏற்க முடியும், திருமணம் செய்து கொள்ளுங்கள், குழந்தைகளை பெற்றெடுங்கள், வியாபாரம் செய்யுங்கள், கொடுக்கல் வாங்கலில் உங்களை ஈடுபடுத்துங்கள் என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாம் தான். அவை அனைத்தும் வணக்கம் என்றும் கூறியது ஆச்சரியமான ஒரு வார்த்தை அது. இன்றைய தினத்தில் அல்லாஹ்வினுடைய மஸ்ஜிதில் ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் கூடியிருக்கிறோம். நான் மேலே ஓதிய வசனத்தை நீங்கள் கொஞ்சம் கவனத்திலே எடுத்து பாருங்கள். தொழுகைக்காக, ஜும்மாவினுடைய தொழுகைக்காக உங்களை அழைக்கப்பட்டால் நீங்கள் உங்களுடைய வியாபாரங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு, தொழில் துறைகளை எல்லாம் விட்டுவிட்டு அப்படியே நீங்கள் தொழுகைக்கு வாருங்கள் என்கிறது குர்ஆன். அடுத்து அது சொல்லக்கூடிய அந்த சொற்றொடர் தான் ஆச்சரியமானது. ஃபைதா குதியத்திஸ் ஸலா, தொழுகை முடிந்து விடுமேயானால் நீங்கள் உங்களினுடைய உலக வாழ்க்கைக்காக வேண்டி ரிஸ்கை தேடி வப்தகு மின் ஃபதுலில்லாஹ், உலகத்தின் பல பகுதிகளுக்கும் நீங்கள் விரிந்து செல்லுங்கள், பறந்து செல்லுங்கள். தொழுகைக்காக விரைந்து வா, தொழுகை முடிந்ததும் உன்னுடைய ரிஸ்கை தேடி பறந்து போ என்று சொல்லும் மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். ஆச்சரியமாக இல்லையா? தொழுகை முடிந்ததும் நீங்கள் உங்களினுடைய ரிஸ்கை தேடி நீங்கள் செல்லுங்கள் என்று அல் குர்ஆன் குறிப்பிடுகிறது என்றால் ஒரு ஆச்சரியமான விஷயம்.
அராக் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு பெரிய மகான், அறிவார்ந்தவர், ஒரு இமாமாக வாழ்ந்தவர், ஹிஜ்ரி 100க்கு பிறகு வாழ்ந்த ஒரு பெரும் மனிதர், அறிஞர். தொழுகை முடிந்ததற்கு பிறகு பள்ளிவாசலுடைய கடைசி வாயலிலே போய் நின்று கொண்டு, அல்லாஹும்ம இன்னி அஜப்து தஅவதக், இறைவா நீ தொழுகைக்காக வா என்று என்னை அழைத்தாய், நான் வந்தேன், உன்னுடைய அழைப்பை ஏற்று பதிலளித்தேன். வஸல்லைத்து ஃபரீதத்தக், ஜும்மா தொழுகையை நான் தொழுதேன். வந்தஷர்து கமா அமர்த்தனி ஃபர்சுக்னி மின் ஃபத்லிக வ அன்த கைருர் ராசிகீன். இப்போது தொழுகை முடிந்து போனது, நீ என்னை எப்படி ஏவுகிறாய்? போ, வெளியே போய் ரிசுக்கை தேடு என்கிறாய். நான் ரிசுக்கை தேடச் செல்கிறேன், உன்னுடைய கட்டளையை ஏற்று உன் ரிசுக்கை தேடுவதற்காக நான் செல்லுகிறேன். எனக்கு பரக்கத்தை செய், அருள் பாலித்து விடு, நிறைய நியாமத்தையும் ரஹ்மத்தையும் எனக்குத்தான். ஏன் தெரியுமா? நீதான் உணவளிப்பவர்களிலே பரக்கத்துகளையும் அருளையும் அள்ளி சொரிவதிலே மிக்க மேலானவன் நீதான் ரப்பே என்று செய்தனா அராக் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குறிப்பிட்ட செய்தி வரலாற்று கிரந்தங்களில் பதிவாகி இருக்கிறது. இன்னொரு தகவலை நான் உங்களுக்கு சொல்லவா? இந்த வியாபாரம் குறித்து சலஃபு சாலிஹீன்களில் ஒருவர் சொன்னது, மன் பாஅ வஷ்தரா ஃபீ யௌமில் ஜும்அதி பஅத ஸலா, தொழுகை முடிந்ததும் நீங்கள் வியாபாரங்களில் தொழில் துறைகளில் ஈடுபடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த அடிப்படையில் யார் ஜும்மாவிற்கு பிறகு வியாபாரம் செய்கிறாரோ, தொழிலிலே ஈடுபடுகிறாரோ, பாரக்கல்லாஹு லஹு சபஈன மர்ரத்தன், அவர் எதிர்பார்த்ததை விட 70 மடங்கு நன்மைகளை, பரக்கத்துகளை, லாபத்தை, ப்ராஃபிட்டை அவர்களுக்கு வழங்குகிறான் என்கிறார்கள். ஏனெனில் அவன்தான் சொல்லுகிறான், ஜும்மா தொழுகை முடிந்ததும் நீங்கள் உறங்கிக் கொண்டிருக்க வேண்டாம், தொழில் துறைகளிலே நீங்கள் ஈடுபடுங்கள் என்கிறான் அல்லாஹ். எவ்வளவு பெரிய தூண்டுதல்! இந்த மார்க்கம் எவ்வளவு அழகிய மார்க்கம், எவ்வளவு கண்ணியமான மார்க்கம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்தை பற்றி பேசிக்கொண்டு வரும்பொழுது ஒரு கட்டத்தில் சொன்னார்கள், நிழலே இல்லாத அந்த கியாமத்து நாளில், சாதாரண அந்த வெயிலையே எங்களால் தாங்க முடியல, கடும் வெயிலாக இருந்தால் எப்படி இருக்கும், அதுவும் ஆகிரத்தினுடைய வெயில் எப்படி இருக்கும் என்பதற்கெல்லாம் உதாரணங்கள் நிறையவே ஹதீதுகளில் காணப்படுகிறது. நிழல் இல்லாத காலகட்டத்தில் ஒரு நிழலிலே தங்குவதற்கான வாய்ப்பு மூவருக்கு வழங்கப்படும். அதில் ஒன்று யாரு தெரியுமா? நல்ல நேர்மையான வியாபாரி, கொடுக்கல் வாங்கலை சரியாக செய்த, ஹலால் ஹராமை பேணி நடந்து கொண்ட நேர்மையான வியாபாரி. இரண்டாவது அலிமாமுல் ஆதில், நீதியாக நடக்கக்கூடிய ஒரு தலைவர். மூன்றாவதாக வெயிலிலே ஆடுகளை மேய்த்து கொண்டு தொழில் துறைகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறாரே, அவருக்கும் அல்லாஹ் அருள் புரிகிறான் அந்த நிழலிலே தங்குவதற்கு என்கிறார்கள். இன்னொரு சமயத்தில் இப்படி சொன்னார்கள், அத்தாஜிருல் அமீனு சதூக்குல் முஸ்லிம், ஒரு உண்மையான வியாபாரி, நம்பிக்கையான வியாபாரி, உண்மையான வியாபாரி, என்ன காஸ்ட் ஆகிறதோ அதை அப்படியே சொல்லக்கூடியவர் அல்லது சொல்ல மாட்டேன் என்று சொல்லக்கூடியவர். நான் என்ன முதலீடு செய்திருக்கிறேன், இந்த பொருளை எவ்வளவுக்கு வாங்கியிருக்கிறேன் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நான் வாங்கிய ஒன்றை ஒரு விலை, ஆனால் நான் வாங்கியது என்று சொல்வது இன்னொரு விலை. 1000த்திற்கு வாங்கிய ஒருவன் நான் 2000த்திற்கு வாங்கினேன் என்று சொன்னால் அவன் நம்பிக்கையான வியாபாரி அல்ல. அவனுக்கு இந்த பாக்கியம் கிடைக்காது. மறு உலகத்திலே வெயிலிலே அவன் சுருண்டு போவான். அந்த நிழலிலே தங்கக்கூடிய பாக்கியத்தை அவன் இழக்கிறான், அபாக்கியவாதியாக ஆகிறான். ஆகவே அவன் எப்படி இருக்க வேண்டும் அந்த வியாபாரி என்ற வரையறையை நம் இதயவேந்தர் காத்தமுர் ரசூல் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அற்புதமாக சொன்னார்கள். அத்தாஜிருல் அமீன், நம்பிக்கைக்குரிய வியாபாரி. உங்கள் வியாபாரத்தை நம்பிக்கையாக செய்யுங்கள். நீங்கள் எந்த வியாபாரம் செய்தாலும் அதில் உண்மை இருக்கட்டும். அஸ்ஸதூக், உண்மை சொல்லக்கூடிய வியாபாரி. அல் முஸ்லிம், இவர் நாளை மறு உலகத்தில் யாரோடு இருப்பார் தெரியுமா? இந்த தீனை நிலைநிறுத்துவதற்காக போராடி தன்னுடைய உயிரை இன்னுயிரை இழந்திருக்கிறாரே ஷஹீத், அத்தகைய சுகதாக்களோடு இருப்பார் என்கிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு ஆச்சரியமான தகவலை அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்ன மினத் துனூபி தன்பன் லா யுகஃபிரு அஸ்ஸலாத்து வல ஸௌமு வலல் ஹஜ் வலல் உம்ரா.
பாவங்களில் சில பாவம் இருக்கிறது. பொதுவாக பாவம் செய்தால் சிறு சிறு பாவங்களை தொழுகை அழித்துவிடும், சதக்கா அழித்துவிடும், நோன்பு அழித்துவிடும், ஹஜ் உம்ரா போன்ற வணக்கங்கள் அந்த பாவங்களை போக்கிவிடும். இங்கே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பாருங்கள். பாவங்களில் சில பாவம் இருக்கிறது, அந்த பாவத்தை தொழுகையால் அழிக்க முடியாது, நோன்பால் அழிக்க முடியாது, உம்ராவால் அழிக்க முடியாது, ஏன் ஹஜ்ஜாலும் கூட அழிக்க முடியாது என்று சொன்னபோது நாமாக இருந்தால் என்ன கேட்டிருப்போம்? நாயகமே, அது என்ன பாவம் என்று தானே கேட்டிருப்போம். அருகில் இருந்தவர்கள் சஹாபிகள் இல்லையா? அவர்கள் சொல்லுகிறார்கள் பாருங்கள், யா ரசூலல்லாஹ் ஃபமா யுகஃபிருஹா. நாம் பிரச்சனையை கேட்போம், அது என்ன பாவம் என்று கேட்டால் அது பிரச்சனையை கேட்பது, என்ன பாவம் நாயகமே? சஹாபிகள் பிரச்சனையை கேட்கவில்லை, தீர்வை கேட்டார்கள். ஒமா யுகஃபிருஹா யா ரசூலல்லாஹ், அந்த பாவத்தை அழிப்பதற்கான வழிவகை எது, அதற்கான கஃபாரா எது என்று கேட்கிறார்கள். ஒரு தூர நோக்கோடு நாம் பார்க்க வேண்டும். சஹாபிகளை எவ்வளவு பெரிய அறிவாளிகளாக கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி இருக்கிறார்கள். அவர்கள் பிரச்சனையை பேசவில்லை, பிரச்சனையினுடைய தீர்வை பேசுகிறார்கள். அதுதான் ஆச்சரியம். ஒமாயி கஃபிருஹா யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட பொழுது யுகஃபிருஹல் ஹுமூமு ஃபீ தலபில் மஅஷியா, தொழில் துறைகளிலே ஈடுபட்டு வியாபாரத்தில் ஈடுபட்டு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த முயற்சி அவைகளை அந்த பாவத்தை அழித்துவிடும் என்கிறார்கள். உன்னுடைய குடும்பத்தை காக்க வேண்டும், வயது முதிர்ந்த பெற்றோருக்கு உணவளிக்க வேண்டும், மனைவி மக்களுக்கு தாராளமாக தர வேண்டும் என்று அந்த உழைப்பது இருக்கிறது அல்லவா, அந்த உழைப்பு அந்த பாவத்திற்கு பரிகாரமாக அமைந்துவிடும், அந்த பாவத்தை அழித்துவிடும் என்கிறார்கள் அருள் நபி காத்தமுர் ரசூல் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்மணி நாயகத்தினுடைய சபை அது. அந்த சபையில் சஹாபிகள் குழுமி இருக்கிறார்கள். அப்படி குழுமி இருக்கும் பொழுது ஒரு இளைஞர் அங்கே கடந்து செல்கிறார். அந்த இளைஞனை பார்த்த இந்த சஹாபிகள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இவர் எவ்வளவு பெரிய திடகாத்திரமான இளைஞராக இருக்கிறார், நல்ல புஷ்டியாக இருக்கிறார், இவர் யுத்த களத்திலே கலந்து கொண்டால் அது நன்றாக இருக்கும் அல்லவா என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பதில் என்ன தெரியுமா?
நான் உங்களுக்கு இன்னொன்றை கற்றுத்தரட்டுமா? தன்னுடைய சிறு குழந்தைகளுக்காக அவர் உழைப்பது, வியாபாரம் செய்வது, வயது மூத்து போய்விட்ட மூத்த பெருமக்களுக்காக, பெரியோர்களுக்காக, தன்னுடைய பெற்றோருக்காக, தாய் தந்தையருக்காக அவர் இந்த துனியாவை தேடுவது, பொருளாதாரத்தை தேடுவது என்பது, அப்படி அவர் தேடினால் ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ், அவர் அல்லாவின் பாதையில் தான் இருக்கிறார், யுத்த களத்தில் தான் அவர் இருக்கிறார், அந்த நன்மை அவருக்கு கிடைக்கும் என்கிறார்கள் கண்மணி காத்தமுர் ரசூல் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மன் தலபத் துன்யா ஹலாலன் தஅஃபுஃபன் அனில் மஸ்அலா வ தஅத்துஃபன் அலா ஜாரி வ சஅயன் அலா இயாலி பஅதஹுல்லாஹு யௌமல் கியாமத்தி வஜுஹுஹு கல் கமர் லைலத்தல் பத்ர். இன்னொன்றையும் சொன்னார்கள், ஒருவன் இந்த உலகத்தை தேடுகிறான், பொருளாதாரத்தை, பணத்தை தேடுகிறான், சல்லி சம்பாதிக்க வேண்டும் என்று தேடுகிறான். எப்படி தேடுகிறான் தெரியுமா? ஹலாலன், ஹலாலாக தேடுகிறான். அதிலே பொய்யோ மோசடியோ குழப்பமோ சரக்குகளை மாற்றி வைப்பதோ என்று எதுவுமே செய்யாமல் ஹலாலை அவன் தேடுகிறான். எதற்காக? யாரிடமும் கையேந்தி விடக்கூடாது, நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு உதவுங்கள் என்று யாரிடமும் கையேந்தாமல் இருப்பதற்காக. வசாயன் அலா ஐயாலி, தன்னுடைய குடும்பத்தாரை கவனிப்பதற்காக வேண்டி. அதோடு மாத்திரமல்லாமல் ஒத்தஅத்துஃபன் அலா ஜாரி, தன் அண்டை வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு உதவ வேண்டும் என்ற கருணையோடு யார் வியாபாரம் செய்கிறாரோ பஅதல்லாஹு யௌமல் கியாமா, அல்லாஹ் அவரை எழுப்புகிறான் கியாமத்து நாளில். எப்படி தெரியுமா? அவருடைய முகம் சந்திரனை போன்று, 14ஆம் நாள் சந்திரனை போன்று இலங்கிக் கொண்டு இருக்கும் என்கிறார்கள். அருமையான பெருமக்களே, இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களினுடைய பிரதான மாணவர்களில் ஒருவர் சையதுனா அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி. அபு யூசுப் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே ஒருவர் வருகிறார். ஜுஹுத், பற்றற்ற வாழ்வை குறித்து, இந்த உலகத்தில் ஆசை கொள்ளக்கூடாது, ஜுஹுதுங்கிறது பேராசை கொள்ளாமல் வாழ்வதற்கான வழிவகைகளை காட்டக்கூடிய ஒரு வழிகாட்டியாக ஒரு கிதாபை எழுதுங்களேன் என்று சொன்ன பொழுது, சரி எழுதுகிறேன் என்றார்கள். கொஞ்சம் காலம் கழித்து அந்த மனிதரை அழைத்து, ஹராஜ் என்ற ஒரு கிதாபை நான் எழுதியிருக்கிறேன், பிடியுங்கள், நீங்கள் கேட்டீர்களே. அவர் சொன்னார், நான் ஜுஹுத், ஆசையில்லாத வாழ்க்கை, உலகத்தின் மீது பற்றில்லாத வாழ்க்கை, குடும்பத்தின் மீது பற்றில்லாத வாழ்க்கை, இந்த உலகத்தை வெறுத்து வாழக்கூடிய வாழ்க்கையை பற்றி அல்லவா நான் ஒரு கிதாபை எழுத சொன்னேன், ஆனால் நீங்கள் வியாபாரம் குறித்து எழுதியிருக்கிறீர்களே என்று சொன்ன பொழுது சையதுனா அபு யூசுப் ரஹிமஹுல்லா சொன்னார்கள், ஆமாம், நான் வியாபாரம் குறித்து எழுதியிருக்கிறேன். எந்த வியாபாரம் ஹலால், எந்த வியாபாரம் ஹராம், எப்படி செய்தால் ஹலால், எப்படி செய்தால் ஹராம், எது அல்லாவிற்கு பிரியம், எது அல்லாவிற்கு கோபம் என்பதை பற்றி இந்த வியாபாரம் குறித்து நான் எழுதியிருக்கிறேன். இப்படி ஒருவன் நடந்து கொள்வானேயானால் அதுதான் ஜுஹுது என்றார்கள் சையதுனா அபு யூசுப் ரஹிமஹுல்லா. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, என்ன ஆச்சரியமான விஷயம்! அஜ்மிலூ ஃபீ தலபி துனியா, துனியாவை நீங்கள் தேடுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. சொல்வது யார்? ஹாத்தமுர் ரசூல் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் எப்படி தேட வேண்டும் தெரியுமா? நடுநிலையாக தேடுங்கள், ஹலாலாக தேடுங்கள். ஹா ஹா என்று அலைந்து கொண்டு தேடாதீர்கள். அல்லாஹ் எனக்கு ரிஸ்கை தருவான், தந்ததை கொண்டு நீங்கள் போதுமையாக்கிக் கொள்ளுங்கள். போதாது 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 என்று நீங்கள் வாழ்ந்தால் உங்களுடைய வாழ்க்கை போதாமல் போய்விடும். அப்படி வாழாதீர்கள். கிடைத்ததா அல்ஹம்துலில்லாஹ், கிடைக்கவில்லையா அல்ஹம்துலில்லாஹ். இந்த இரண்டுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய மனப்பக்குவத்தை நீங்கள் பெறுங்கள். அஜ்மிலு ஃபீ தலபி துன்யா, இந்த துனியாவை நீங்கள் அழகான முறையிலே தேடுங்கள், நடுநிலையாக தேடுங்கள், நடுநிலை தவறாமல் தேடுங்கள் என்கிறார்கள் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரிய பெருமக்களே, தப்பான வியாபாரம் செய்வதால் ஏற்படக்கூடிய தண்டனைகளை குறித்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய பேசியிருக்கிறாங்க. குர்ஆனும் சொல்லும், வயலுல் முத்தஃபிஃபீன அல்லதீன இதக்தாலு அலன் நாஸி யஸ்தௌஃபூன் வ இதா காலூஹும் அவ் வஸனூஹும் யக்ஸிரூன். வாங்கும் பொழுது எப்படி வாங்குகிறீர்கள்? நல்லதாக பார்த்து வாங்குகிறீர்கள், கூடுதலாக பார்த்து வாங்குகிறீர்கள், குறைய விலைக்கு வாங்குகிறீர்கள். அப்படி பொறும் இப்படி பொறும் என்று அவர் சொல்லும் பொழுது அப்படியெல்லாம் பொறாது இப்படியெல்லாம் பொறாது என்றெல்லாம் சொல்லி வாங்கி நீங்கள் விற்கும் பொழுது எப்படி விற்கிறீர்கள்? கூடுதலாக விற்கிறீர்கள் இல்லையா? பொருளை குறைத்து நீங்கள் விற்கிறீர்கள் இல்லையா? அளவு நிறுவையிலே மோசடி செய்யாதீர்கள். அப்படி ஒரு வியாபாரம் தடை செய்யப்பட்டது என்கிறது குர்ஆன். நீங்கள் அப்படி செய்தால் வாங்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போடுங்கள், இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போடுங்கள் என்று வாங்குவதும், ஆனால் நீங்கள் அளந்து கொடுக்கும் பொழுது அல்லது நிறுத்து கொடுக்கும் பொழுது சரியாக நிறுத்து கொடுப்பதும், இப்படிப்பட்டவர்களுக்கு என்ன இருக்கிறது தெரியுமா? வியாபாரத்திலே யார் மோசடி செய்கிறார்களோ அவர்களுக்கு வயலுன், வயல் என்ற நரகம் இருக்கிறது. இதற்காகவே அல்லாஹ் ஒரு நரகத்தை வைத்திருக்கிறான் வியாபாரத்தில் மோசடி செய்பவர்களுக்கு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா ஷரீஃபிலே செய்தனா ரிஃபா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தொழுகைக்காக நாங்கள் செல்லும் பொழுது மஸ்ஜிதை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். கண்மணி நாயகத்திற்கு பின்னால் பஜாருக்கு வந்த அவர்கள், யா மாஷர துஜார், வியாபாரிகளே இங்கே வாருங்கள் என்று அழைத்தார்கள். கண்மணி நாயகம் அழைத்ததும் வியாபாரிகள் எல்லாம் ஓடோடி வந்தார்கள். அவர்கள் என்ன சொல்ல போகிறார்கள் என்பதை தீர்க்கமாக கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், இன்ன துஜார யுபஅஸூன யௌமல் கியாமத்தி ஃபுஜ்ஜாரா. வியாபாரிகள் நாளை மறு உலகத்தில் மாபெரும் பாவிகளாக எழுப்பப்படுவார்கள். வியாபாரம் செய்யுங்கள் என்றோம், அதில் பரக்கத்து இருக்கிறது என்றோம், அதில் தொழுகை முடிந்ததும் வியாபாரத்திற்காக விரைந்து செல்லுங்கள் என்றோம், அதே சமயம் எப்படிப்பட்ட வியாபாரத்தை செய்யக்கூடாது என்பதையும் இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அழைத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன துஜார் யுபஅஸூன யௌமல் கியாமத்தி ஃபுஜ்ஜாரா. அவர்கள் மாபெரும் பாவிகளாக எழுப்பப்படுவார்கள். இல்லா மனித்தகல்லாஹ வபர்ர வஸதகா. எந்த வியாபாரியை தவிர தெரியுமா? இறைவனை அஞ்சி நீதியாக நேர்மையாக நடந்து கொண்ட, உண்மையாக நடந்து கொண்ட அந்த வியாபாரியை தவிர அவர் அப்படி எழுப்பப்பட மாட்டார் என்றார்கள் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையான பெருமக்களே, பணம் என்பது எப்படியும் வரலாம். வியாபாரம் மூலமாக வரலாம், தொழிலின் மூலமாக வரலாம், கூலி வேலை செய்தும் வரலாம், திருடியும் வரலாம், கொள்ளையடித்தும் வரலாம், சீட்டாடி வரலாம், சூதாட்டமாடியும் வரலாம், அதே மாதிரி ஏமாற்றியும் வரலாம், பதுக்கல் செய்தும் வரலாம். ஆனால் அதெல்லாம் கூடாது, எது கூடும் என்பதை தெளிவாக இந்த வையகத்திற்கு சொல்லி தந்த ஒரே மார்க்கம் தீனுல் இஸ்லாம் என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, ஒரு பெருமகனார் இருந்தார். அந்த ஒரு வியாபாரி, ஒரு சாலிகான நல்லடியார், நல்ல வியாபாரி. அவர் வெளியிலே செல்லுகிறார். தன்னுடைய கடையிலே பணி செய்யக்கூடிய பணியாளரை அழைத்து, தம்பி, இந்த துணியிலே இந்த புடவையிலே பழுது இருக்கிறது, இது டேமேஜ், எனவே நீங்கள் யாராவது வாங்க வந்தால் இதை சொல்லித்தான் விற்க வேண்டும் என்று சொல்லி செல்லுகிறார்கள். அவர்கள் வெளியே சென்றதற்கு பிறகு பல வியாபாரிகள் வருகிறார். ஒரு வியாபாரி வந்தார். அந்த வியாபாரி அந்த பொருளை கேட்கிறார், அந்த துணியை புடவையை கேட்கிறார். இவருக்கு ஞாபகம் இருக்கிறது, நம்முடைய முதலாளி பாஸ் இப்படி சொல்லி சென்றார் என்ற ஞாபகம் இருக்கவே அவருக்கு விற்பனை செய்து விட்டார். அந்த குறையை சொல்லவில்லை. 3000 திர்ஹத்திற்கு அவர் விற்கிறார்.
திரும்பி வந்து அவர் அந்த புடவையை பார்க்கிறார். முதலாளி இல்லை. விற்று விட்டாயா? ஆமாம், விற்று விட்டேன். குறையை சொல்லி விட்டாயா? இல்லை, விற்கவில்லை. ஏன் விற்கவில்லை? நான் தான் சொன்னேனே, உனக்கு மறந்து விட்டதா? இல்லை, ஞாபகமாக இருந்தேன். வாங்க வந்தவன் ஒரு யூதன், அவன் முஸ்லீம் அல்ல, யூதன் தானே என்று விட்டேன். கோபம் கொண்ட அந்த சாலிஹான நல்லடியார் சொன்னார், கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரத்தில் முஸ்லிம்களோடு சரியாக நடந்து கொள்ளுங்கள், மற்றவர்களை ஏமாற்றுங்கள் என்று சொன்னார்களா? யாரையும் ஏமாற்றக்கூடாது. யார் அவர், எப்படிப்பட்டவர், எங்கிருந்து வந்தார் என்று கேட்ட பொழுது சில அடையாளங்களை அவர் சொன்னார். இந்த 3000 திருகத்தையும் எடுத்துக்கொண்டு அந்த சாலிஹான வியாபாரி அந்த மனிதரை தேடு தேடு என்று தேடி மூன்றாவது நாள் அவரை கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடித்து, மன்னிக்க வேண்டும், என்னுடைய பணியால் ஒரு தவறு செய்திருக்கிறார், அதிலே இருக்கக்கூடிய டேமேஜை சொல்லவில்லை, இந்தாருங்கள் உங்களினுடைய 3000 திர்ஹம் என்று கொடுத்த பொழுது அவர் திகைத்து போய்விட்டார். நான் தான் குறையை பார்க்கவில்லையே, உங்களிடத்தில் வந்து நான் முறையிடவில்லையே, நீங்கள் அப்படியே இருந்திருக்கலாமே, நான் புறப்பட்டு போய்கொண்டு அல்லவா இருக்கிறேன், என்னுடைய ஊருக்கு பாதி தூரம் வந்து விட்டேனே, நான் திரும்பி வரப்போவதும் இல்லை, வருவதாக இருந்தால் அது ஒரு பெரிய சிரமம், அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் என்னை தேடி வந்து இப்படி தர வேண்டுமா என்று கேட்ட பொழுது, ஆமாம் தர வேண்டும், இஸ்லாம் இப்படித்தான் எங்களுக்கு வழிகாட்டுகிறது என்றது அவர் திகைத்து போனார். அப்படியா? ஆமாம். இல்லை என்றால் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கஷ ஃபலைஸ மின்னா, யார் வியாபாரத்தில் மோசடி செய்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்கிறார்கள். அந்த அச்சம் எங்களுக்கு இருக்கிறது. அவர் திகைத்து போய் சொன்னார், நான் 3000 திர்ஹம் கொடுத்தது உண்மைதான், அது முறையான திர்ஹம் அல்ல, கலப்படமான திர்ஹம். அது யூதனுக்கே உள்ள புத்தி, அது எப்போதும் அவன் அப்படித்தான் செய்வான், அந்த யூதனுக்கே உள்ள விளையாட்டு அது. நான் கலப்படமானதை நான் சென்றேன், ஆனால் இப்போது நீங்கள் சொன்னது எனக்கு அச்சத்தை தருகிறது, அதையும் அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள். இதோ 3000 திர்ஹம், மீண்டும் நான் நல்ல திர்ஹத்தை தருகிறேன், நல்ல வெள்ளி காசுகளை தருகிறேன் என்று கொடுத்து விட்டு அடுத்த அவன் சொன்னான், எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது உங்களுடைய மார்க்கத்தினுடைய இந்த போதனை. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சத்திய இஸ்லாமியத்தை ஏற்றுக்கொண்ட வாழ்வியல் குறித்த வரலாற்றை நாம் படிக்கிறோம். அப்படி வரலாற்றுக்கு, தூய வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம். ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய அடிமையோடு ஒரு சந்தைக்கு செல்கிறார்கள். ஒருவன் குதிரையை வைத்திருக்கிறான், ரொம்ப அழகான குதிரை. தன்னுடைய அடிமையை பார்த்து அந்த குதிரையை வாங்கி வா என்று அனுப்புகிறார்கள். அவன் கேட்ட பொழுது அவன் விலை அதிகமாக சொல்றான். நான் 300 திர்ஹத்துக்கு தருகிறேன். அதெல்லாம் தர முடியாது, அது அதிகமாக போரும். இல்லை, நான் 300 திர்ஹத்துக்கு தான் இதை வாங்குவேன் என்று அவன் அடம் பிடிக்கிறான். அந்த அடம் எனக்கு என்னுடைய எஜமானன் சொல்லிவிட்டார், இந்த குதிரையை எப்படியும் வாங்கி வா, இது எனக்கு பிடிக்கிறது, வாங்கி வா என்று சொன்னார்கள். நான் தருகிறேன், ஆனால் 300 திருத்தம் தர மாட்டேன், நீ எவ்வளவு கூடுதலாக தருவான்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வந்தது. இந்த அடிமை சொன்னான், அந்த ஓரத்திலே ஒரு சாலிகான நல்லடியார் உட்கார்ந்து வியாபாரம் பேசி கொண்டிருக்கிறார், அவரிடத்தில் செல்வோமா, அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்போமா என்றதும் அந்த வியாபாரியும் சரி என்றான். யாரிடத்தில் கூட்டி வந்தான் தெரியுமா? தன்னுடைய எஜமானிடத்தில், ஜரீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலேயே கூட்டிட்டு வர்றான். அவங்க யாருங்கிறது வியாபாரிக்கு தெரியாது, அந்த சஹாபியினுடைய அடிமைதான் இவன் என்பதும் தெரியாது. எப்படி கூட்டி சென்றிருக்கிறான், என்ன நடந்தது என்று சொன்ன பொழுது, இது என்ன விலை பொறும் என்று அவர்கள் பொதுவாக கேட்க போது, அப்போது இந்த அடிமை சொல்கிறான், நான் 300 திருகத்திற்கு கேட்டேன். நல்ல விலை தானப்பா நீ கேட்டிருக்கிற, அப்படிதான் நாம சொல்லுவோம். நம்ம அடிமையை பார்த்து, ஏன்பா அதுக்கு கொடுக்கலாமே, ஒரு 250 275 தான் பொறும், அது 300க்கு நீ கொடுத்திருக்கலாமே என்று சொன்ன பொழுது அப்படித்தான் நாம் சொல்லுவோம். ஆனால் ஜரீர் இப்னு அப்துல்லா அவர்கள் சொன்னார்கள், இல்லை, இது 300ஐ விட அதிகமாக போறும், 400 அதை விட அதிகமாக போறும், 500 அதிகமாக போறும். வியாபாரி திகைத்து போய்விட்டான். ஒரு 350 375 400க்கு கிடைக்கும் என்று பார்த்தால் இவர் 500 பொறும், 600 பொறும், 700 பொறும், 800 பொறும் என்கிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நான் 800க்கு வாங்கிக் கொள்கிறேன், இதை வாங்க வந்தவனே நான் தான் என்று சொல்லி, வயஹக், உனக்கு என்ன கேடு வந்தது, உனக்கு பார்த்தால் தெரியாதா, இது இன்ன விலை பொறும் என்று உனக்கு தெரியும் தானே, அப்படியும் நீ செய்ததற்கு தெரிந்ததற்கு பிறகு இப்படி மோசடி செய்கிறாயா என்று தன்னுடைய அடிமையை கடிந்து கொண்டார்கள் ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா. அவர்கள் சொன்னார்கள், பாயஅத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா நுஸ்ஹத்தி லிகுல்லி முஸ்லிம், எல்லா முஸ்லிம்களுடனும் இணக்கமாகவும் அழகாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்று கண்மணி ஹாத்தமுர் ரசூல் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் பைஅத்து செய்திருக்கிறேன். இப்படிப்பட்ட தவறுகளில் ஈடுபடக்கூடாது, வியாபாரத்தில் மோசடி செய்யக்கூடாது. யார் அப்படி செய்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லுக்கு ஏற்ப நம்முடைய வாழ்வியலை, கொடுக்கல் வாங்கலை, வியாபாரத்தை, தொழிலை, பணியை ஹலாலானதாக ஆக்கிக் கொள்வோமாக. அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக, நம் பிழைகளை மன்னிப்பானாக, குறைகளை மறைப்பானாக, ஈருலக சௌபாக்கியங்களையும் தந்தருள் பாலிப்பானாக. நம் உடலுக்குள் செல்லக்கூடிய அனைத்து உணவுகளும் ஹலாலானதா உணவாக இருப்பதற்கு அருள் பாலிப்பானாக. பைத்துல் முகத்தஸை மீட்டித் தருவானாக. முஸ்லீம்களுக்கான கைகளிலே அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை அல்லாஹ் ஒப்படைப்பானாக. யூதர்களை அந்த மண்ணிலிருந்து வெளியேற்றுவானாக. உலகெங்கிலும் வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கு சிறப்பான வாழ்வியலை தந்த அருள் பாலிப்பானாக. பிஹக்கி ஹபீபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.